FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் காந்தியவாதி சசி பெருமாள் மது ஒழிப்பு போராளிகளின் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
தொடர்ந்து இந்த சமூக ஆர்வலர்களுடைய எண்ணிக்கையானது தமிழகத்துல பெருகிக்கிட்டே இருக்கு. அதுலேயும் வலைதளம் மூலமாக, பொதுமக்கள் வாயிலாக, சோசியல் மீடியா மூலமா பிரபலமாகிற இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் சமீப காலமாகவே அதிகமாயிட்டு இருக்காங்க. அண்மையில KPY Bala இந்த இஷ்யூ நீங்க பார்த்திருப்பீங்க. பொதுவெளியில அவர் பண்ணக்கூடிய அந்த நன்மைகள் வந்து மக்களுக்கு நல்லதா இருந்தாலுமே கூட அவரை பல தரப்பட்ட முதலாளிகள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க இப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
சமூக ஆர்வலர்கள் வந்து தமிழகத்தில் அதிகரிச்சு கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை நம்ம வந்து வரவேற்கக்கூடியதான்.
ம்.
சமூக பொறுப்புடனும் மக்கள் நலன் சார்ந்தும் அந்த பணிகள் இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம வந்து முக்கியமா வரவேற்கணும், அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்.
ம்.
அது மக்களுக்கு நன்மை தரக்கூடியதா இருக்கும் பட்சத்துல அதை நம்ம வரவேற்கலாம், அதுல எந்த வித தப்பும் கிடையாது.
ம். ம்.
இது இப்ப KPY Bala அவரை வச்சு சமீப நாட்களாக வந்து ஒரு விமர்சனங்களும் வாதங்களும் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறத நானும் பார்த்தேன், சில ஊடகங்கள்ல பார்த்தேன்.
ம்.
குறிப்பா வந்து KPY Bala வந்து இப்போ ஒரு சமீபத்துல ஒரு படம் மூலம் வந்து ஒரு கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. சின்ன திரையில மூலம் வந்து ஒரு பிரபலமா இருக்கிறனால வந்து இந்த சம்பவம் வந்து வெளிப்படையா பேசக்கூடியதா இருக்குது. ஆனா இது சம்பந்தமா பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான முறைகேடுகள் வந்து இது போன்ற சமூக செயல்பாட்டு தளத்துல இருக்கக்கூடியவங்க அரசியல்வாதிகள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்குது. அது பெருசா வந்து அது தெரிஞ்சாலும் வந்து அது ஒன்றும் அவ்வளவு மக்கள் மத்தியில ஒன்றும் வெளிப்படையா ஒன்றும் தெரியல. ஏன்னா மக்கள் மத்தியில ஒரு விஷயம் வந்து போகணும்னா கூட அந்த நபர் எப்படி வந்து வெளியே வந்து தெரிந்த முகமா இருக்கும் அப்படிங்கிறதான பாக்குறாங்க. அப்ப இது வந்து சினிமா துறையை சார்ந்தது இருக்கும் பொழுது அது எளிதா வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளா மாறி இருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
இப்ப KP Bala அவர் பல விஷயத்துல வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து பல பேருக்கு பல உதவிகள் செய்து ஆனதாக வந்து நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்துல சரி ஏதோ ஒரு சமூக மக்களுக்கு, ஒரு கூட்டத்துக்கு, ஒரு சாமானியர்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் பட்சத்தால் அது கிடைச்சிட்டு போகட்டும், அதுல நமக்கு எந்த வித இதுவும் கிடையாது. அது அவரை வந்து பல பேர் வந்து அவர் விளம்பரத்துக்காக பண்றாங்க, அதை சுத்தி வந்து பல முனைகளையும் வந்து கேமராவை வச்சு வீடியோ வச்சுதான் வந்து அதை வந்து ஒரு ஸ்கிரிப்டோட தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பல அதை பத்தி அவரை பற்றிய விமர்சனங்களை இங்க வெளிப்படுத்துறாங்க. சரி, ஒரு பக்கம் அவர் இதன் மூலம் வந்து இவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல அதை தன்னை வந்து ஆதாயத்தை தேடிக்கிறதுக்கு ஒரு சூழல் இருந்தா கூட அடுத்த கட்டத்துக்கு தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு அதை பயன்படுத்திக்கிட்டால் கூட ஒரு சார்ந்த மக்களுக்கு வந்து இதன் மூலம் ஏதாவது வந்து ஒரு கல்விக்கோ ஒரு மருத்துவத்துக்கோ ஏதோ அந்த மக்களுக்கு தேவையான ஒரு உதவிகள் கிடைக்கும் பட்சத்துல அப்படியாவது அந்த மக்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து ஒரு திருப்தி பட்டுக்கலாம், ஆறுதல் பட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் இதுல இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்யுங்கிறோம் அப்படிங்கிற பேர்ல எந்தெந்த விதத்துல எந்தெந்த மாதிரியான முறைகேடுகள் நடக்குது, எந்தெந்த விதத்துல இந்த மக்கள் வந்து பலியாக்கப்படுறாங்க, இதனால எந்தெந்த விதத்துல வந்து நமக்கு பலவித பேரழிவுகளும் ஆபத்துகளும் வர காரணமா இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
இப்ப கேபி பாலா இருக்கிறார் பாத்தீங்களா, அவர் மீது வந்து அவர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகார்ல வந்து அந்த அந்த மருத்துவ சேவைக்காக ஆம்புலன்ஸ் வழங்கி இருக்கிறார்.
ம்.
அந்த ஆம்புலன்ஸ் வந்து காலாவதியாகப்பட்டது ஒரு 30 ஆண்டுகள், அதாவது 15 ஆண்டுகளுக்கு மேல ஆயிட்டாவே அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க சட்டப்படி. அப்படி இருக்கும் பட்சத்துல இது 30 ஆண்டுகளுக்கு பயன்பாடு இல்லாம அது ஸ்கிராப்ல உள்ள அந்த வாகனத்தை வந்து அவங்க எடுத்து அது மூலம் வந்து சில இன்சூரன்ஸ், சில இது என்ன இன்சூரன்ஸ் போட்டது, அந்த இது போட்டதுல வந்து பலவித முறைகேடுகள் இருக்குது. அது மூலம் வந்து பெயிண்டிங்லாம் அடிச்சு வந்து இதை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து அவங்களுடைய அந்த ஒரு எப்படின்னு சொன்னா ஒரு விளம்பரத்துக்காக அவங்களுடைய ஆதாயத்துக்காக வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை வந்து இது மூலம் வந்து ஏதாவது ஒரு பெரிய விபத்து இது ஏற்பட்டிருந்தால் இது மனித உயிர்களுக்கு மக்களுக்கு என்ன ஆகிறது, இதுல போய் விளையாடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க வந்து பொதுத்தளத்துல அவங்க தொடுக்கிறாங்க. இதை நம்ம உற்று உண்மையில வந்து இது ரொம்ப ஆழமா வந்து இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்க எந்தெந்த விதத்துல செஞ்சாலும் மனித உயிர்களோட விளையாடக்கூடாது, மனித உயிர்களோட விளையாடக்கூடாது, ஆபத்து ஏற்படுத்தக்கூடாது.
ம்.
அதுதான் நீங்க ஏதோ வந்து இந்த மக்களுக்கு வந்து ஏதாவது விதத்துல நீங்க உதவி செய்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த உதவிகள் வந்து எந்தெந்த விதத்துல செய்யணும் அப்படிங்கிற ஒண்ணு இது இருக்குது. நான் போய் மருத்துவ சேவைக்காக ஆம்புலன்ஸ் வழங்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காலாவதியான அந்த ஆம்புலன்ஸ் நான் போய் எடுத்து அதை ரெடி பண்ணி நான் புது ஆம்புலன்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க பேரை போட்டு விளம்பரத்தை தேடிக்கிட்டு நீங்க அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போறீங்க. அதை பயன்படுத்தி அது மூலம் ஏதாவது ஒரு உயிர் இழப்பு ஆபத்து ஏற்பட்டிருந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை கொடுக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து பாலாங்கிற ஒரு முக மட்டும்தான் தெரியுது, ஆனா அதுக்கு பின்னால இருந்து இயக்கிறது யாரு, அதுதான் இங்க கேள்விக்குறியா இருக்குது.
எப்படி ஒரு இப்ப ஆரம்பத்துல வந்து உதவி செய்யணும்னு வராங்க, அவங்க வந்து அவங்களுடைய சொந்த காசுல தான் வந்து உதவி பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து பணம் வருது?
அதாவது வந்து முதல்ல இவங்க எப்படின்னு சொன்னா, இப்ப பாலாங்கிறவர் வந்து என்னுடைய வருமானத்து மூலம் தான் நான் வந்து இந்த மாதிரி நன்மைகள் வந்து மற்றவங்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேற யார்ட்டையுமே எந்த வித நன்கொடைகளோ எந்த டொனேஷனோ யாருக்கும் நான் வாங்கல, என்னுடைய சொந்த சொந்த உழைப்புல நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்ப பல இடத்துல அவர் போகும்பொழுது ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேரிடர் நேரத்துல மழை புயல் வெள்ள காலத்துல போய் இந்த மக்களுக்கு வந்து நான் போய் கொடுத்தேன், இந்த வறுமையில இருக்கிறவங்களுக்கு மருத்துவ உதவிக்கு கல்வி உதவிக்கு நான் போய் கொடுத்தேன், இதை பண்ணேன் அப்படின்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ ஒரு நல்ல விஷயம், பரவாயில்ல, தன்னுடைய ஒரு சொற்ப வருமானத்தை கொண்டு கூட வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்கள் மத்தியில வந்து என்ன பண்ண ஒரு அவர் மேல வந்து ஒரு நன்மதிப்பு ஒரு நன் பேர்லாம் இருக்கும் பட்சத்துல வந்து மற்ற மற்ற ஒரு ஆதரவு நிலைகள்லாம் வந்து அவர் மீது வந்து இருக்குது. அந்த ஆதரவு நிலைகள் வந்து இன்னும் அவருக்கு வந்து என்ன பண்ணுது, அடுத்த கட்டத்துக்கான ஒரு நகரத்துல வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்குது. அப்ப இது என்ன பண்றாங்க, இவரை வச்சு பின்னாடி ஒரு குரூப் வந்து இவரை இயக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு பின்னாடி வந்து பல முறைகேடான ஒரு நபர்கள் வந்து இருக்கிறாங்க, அதை வச்சு அதை இயக்குறாங்க. அதுதான் வந்து இவரை பயன்படுத்திக்கிட்டு அவங்களும் ஆதாயத்தை தேடிக்கிறாங்க. இவரை வந்து இது மூலம் வந்து தன்னை வந்து வளர்த்துக்கிறதுக்கான வழியை செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடுத்தோம்னு சொன்னா கூட சினிமா சில ப்ரொமோட் பண்ணக்கூடிய சில நிகழ்வுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா. அந்த நிகழ்வுகளை கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து அந்த அவங்க யார் யாருக்கு உதவி செஞ்சாங்களோ அந்த மக்களை, அந்த நபர்களை வந்து மேடைகளை கொண்டு வந்து நிறுத்தி அவங்க மூலம் வந்து இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு வெளிப்படுத்துவாங்க. அப்ப அதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னா ஒரு சென்டிமெண்ட்டை வந்து அவங்க தொடுற மாதிரி தானே இருக்கும். இங்க பாருங்க இந்த மாதிரி நீ என்ன பண்ற, அது எதுக்கு ப்ரொமோட் பண்றீங்க, உங்களுடைய சினிமா கட்சிக்கு தானே ப்ரொமோட் பண்றீங்க.
ம்.
ஒண்ணு விருது நிகழ்வா இருக்கும், இல்ல வந்து அந்த சினிமா வந்து ப்ரொமோட் பண்றதா இருக்கும். அந்த இடத்துல கொண்டு வந்து இந்த சேவை பண்ற தன்மையை வந்து நிக்க வச்சு இந்த சென்டிமெண்ட்டை தொடுறாங்களாம்.
ம்.
அப்ப எப்படின்னு சொன்னா அவங்களுடைய அந்த தொழில் வணிகத்தை வந்து எப்படின்னு சொன்னா வியாபாரத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இதை அவங்க கையில் எடுத்துக்கிறதா இருக்குது. இப்ப சேவைண்டா என்ன, பிறர் தேவை அறிந்து அந்த தேவைக்காக தன் வந்து அந்த சேவையை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட வந்து நிக்கிறது தான் சேவை. ஆனா சேவைங்கிற பேர்ல தன் தேவையை வந்து இங்க நிவர்த்தி செய்யக்கூடியதா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அப்ப பெரும்பாலுமே வந்து இந்த திரைத்துறையில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னு சொன்னா வந்து ஒரு எப்படின்னு சொன்னா அவங்க அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம்.
பெரிய நடிகர்கள்லாம் அப்படியே வச்சிருப்பாங்க. அப்ப அந்த ட்ரஸ்ட் வச்சு நடத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அது மூலம் நாங்க வந்து கல்வி உதவி செய்யறோம், இல்ல விவசாயத்துக்கு ஒரு விதத்துல உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மருத்துவத்துக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அப்ப அதுல எப்படின்னு சொன்னா அது மூலம் சில வருமான வரிகளை வந்து அவங்க வந்து கட்டுறதுக்கான விதத்துல, ஏன்னா இப்ப சேவைங்கன்னு சொல்லும் பொழுது சில வருமான வரி விலக்கு இருக்கு பாத்தீங்களா, அது மூலம் அவர்கள் இது பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்ப இங்க வந்து 100 ரூபா செலவு காமிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுல அவங்க ஒரு கணக்கு காமிச்சு அவங்களுடைய வருமான வரி விலக்குல கூட எவ்வளவு முறைகேடுகளை அவங்க செய்யறதுக்கு இருக்குது. இன்று கூட எடுத்துக்கணும்னு சொன்னா எவ்வளவு பெரிய நட்சத்திரமான நடிகர்களா இருந்தாலும் வந்து அவர்களுடைய சம்பளம் வந்து முழுமையா எவ்வளவு சம்பளம் வாங்குறோம், அந்த சம்பளத்துக்கு ஏற்ற நான் வரியை நான் வந்து கட்டுறேன் அப்படிங்கறது வெளிப்படையா யாருமே வந்து இதுவரை பேசல. அவங்க வாங்குற சம்பளம் ஒண்ணு இருக்கும், அவங்க செலுத்துற வரி ஒண்ணு இருக்கும், அங்க கணக்கு காமிக்கிறது ஒண்ணு இருக்கும். அப்ப இதுக்கு இங்க வந்து நாங்க மக்களுக்கு சேவை செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ட்ரஸ்ட்டை ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு அந்த ட்ரஸ்ட் மூலம் வந்து சில பிள்ளைகளுக்கு கல்விக்கு உதவி செய்யறோம், மருத்துவத்துக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கறத வந்து வெளியில தன்னுடைய நன்மதிப்பையும் தன்னுடைய பேருக்கு வந்து ஒரு புகழை அவங்க தேடிக்கிட்டு இது வந்து ஒரு புகழ், ஒரு கருப்பு பணத்தை வந்து மாற்றி வைக்கிறதுக்காகவும் அவர்களை வந்து மக்கள் மத்தியில தன்னுடைய ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு மக்களுடைய அக்கறையாளர் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக அடுத்த கட்டத்துக்கான அவர்கள் இது மூலம் ஒரு அரசியலுடைய நகர்த்தலுக்காகவும் அப்படி பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாம பெரு நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெரு நிறுவனங்கள் வந்து ஒரு வருமானத்தை தன்னுடைய டேர்ன் அவுட்ல வந்து ஒரு 500 கோடிக்கு மேல அப்படி காமிக்கக்கூடிய ஒரு பெருநிறுவனங்கள் வந்து இவ்வளவு சதவீதத்துக்கு வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா, சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குவாங்க பாத்தீங்களா.
ம்.
அதன் மூலம் என்ன பண்றாங்க, சமூக சேவைக்கான ஒரு பணத்தை வந்து ஒதுக்குறாங்க. அப்ப அவன் வந்து இவ்வளவு கோடிகளை வந்து ஒதுக்கும் பட்சத்துல அந்த பணத்தை வந்து எப்படி இது பண்ணுவாங்க, பல தரப்பட்ட இருக்கக்கூடிய சேவை செய்யக்கூடிய சின்ன சின்ன ட்ரஸ்ட்டுகள் இருப்பாங்க, இல்ல சேவை செய்யக்கூடிய சில என்ஜிஓக்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நிதிகளை வந்து கொடுத்து அது மூலம் வந்து இந்த மக்களுக்கு வந்து போய் வந்து சேவை செய்யறதுக்கான ஒரு தொடர்பை ஏற்படுத்துவாங்க. ஆனால் அதுக்கு இடையில வந்து ஒரு மீடியேட்டர் இருப்பாங்க, ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ஏஜென்ட் வந்து அந்த பெரு நிறுவனங்கள்ட்ட இருந்து இது ஒரு சில இவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை வந்து ட்ரஸ்ட் வச்சு நடத்துறவங்க, இந்த மாதிரி நபர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உனக்கு இந்த முதலீடு நான் வந்து உனக்கு வாங்கி தரேன், நீ எனக்கு இப்படி மாத்தி எனக்கு இவ்வளவு கொடுத்துரு, நீ இது பண்ணு, இப்படிங்கிற ஒரு முறைகேடுகளா நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இந்த முறைகேடுகள் வந்து நடக்கும்போது என்ன, ஆக மொத்தத்துல அரசாங்கத்துக்கு சரியா சேர வேண்டிய அந்த வருமான வரி தாக்கல் அவங்க சரிவர செய்யறது இல்லை.
ம்.
சரி, இந்த பக்கம் மக்களுக்காக செய்ய வேண்டிய அந்த சேவைக்கு அந்த நிதி ஒதுக்கப்படுறாங்க பாத்தீங்களா, அந்த பணமும் முழுமையா போய் கிடைக்க போறது கிடையாது. அப்ப இதுவும் ஒரு பெரும் வந்து ஒரு முறைகேடா தான் பார்க்க வேண்டியதா இருக்குது, பெருமுறைகளை தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
நிச்சயமா.
அப்ப இவங்க எப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஆள்களை இவங்க வந்து ஒரு சமூகத்துல வந்து ஒரு சில ஆள்களை பார்ப்பாங்க. எப்படின்னு சொன்னா இப்ப அவங்க வந்து இந்த மக்கள் மத்தியில வந்து எப்படி வந்து அவங்க தொடர்புல இருக்கிறாங்க, என்ன மாதிரி வந்து பரிச்சயமா இருக்கிறாங்க, அப்ப அவங்கள வந்து பயன்படுத்திக்கிறது, அவங்கள பயன்படுத்திக்கிட்டு அந்த மக்கள் மத்தியில வந்து அவங்கள ப்ரோமோட் பண்ணி வளர்த்து விட்டுறது. இது மூலம் வந்து இவங்களை வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வளர்த்து விட்டு அந்த சேவை செய்யற இந்த சேவை செய்யற அப்படின்னு சொல்லி ப்ரோமோட் பண்ணி விட்டுக்கிட்டு பல முறைகேடான பணங்களை வந்து பல விதத்திலும் வந்து கைமாற்று செய்வதற்கு பலவித இவங்க முதலீடு இருக்கிற அந்த முதலீடை வந்து ஒரு விதத்துல வந்து அதை வந்து நல்ல ஒரு வணிகத்தை பெருக்கி கொள்வதற்கு விதத்திலையும் இதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறது என்ன அப்படின்னு சொன்னா எங்க அப்பாவி மக்கள் தான்.
ம்.
அப்பாவி மக்கள் தான் இதுக்கான ஒரு பாதிப்புக்குள்ளாகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மத்தியில வந்து ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்கிக்கிறது, அவங்களுடைய வறுமைகளையும் அவருடைய இயலாமையும் அவருடைய கஷ்டத்தையும் வந்து இவர்கள் வெளியே கொண்டு வந்து அதன் மூலம் அவர்களுக்கு சேவை செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து காமிக்கிறது. இன்னொன்னு சொல்ல போனா அது சில ஸ்கிரிப்ட், சில நடிப்பு தன்மையோட கூட அவங்க பண்றதாகலாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது, அதுவும் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இது மூலம் வந்து எப்படின்னு சொன்னா அதுக்குள்ள அவங்க வந்து அந்த விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள் வந்து அவங்க அதன் மூலம் வந்து அந்த நபர்கள் மூலம் வந்து பண்ணக்கூடியதை வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அது மூலம் பகிரப்படுது.
ம்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கே இருக்குது. அப்ப அந்த நெட்வொர்க்ல வந்து ஒரு பெரிய IT wing மூலம் என்ன பண்றாங்க, மிகப்பெரிய வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ரொம்ப ஹைடெக்கா வந்து பரவி விடும் பொழுது அதுக்குள்ள இவங்க ஊடுருவாங்க ஏதாவது வந்து விளம்பரங்கள் மூலம். அந்த விளம்பரங்கள் மூலம் இவங்க எல்லாம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கல்ல. அப்ப அந்த விளம்பரங்கள் மூலம் வந்து இவங்க ஒரு கிட்டத்தட்ட வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ஒரு 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அந்த 8 கோடி மக்கள் மத்தியில வந்து ஒரு 1 கோடி மக்கள்கிட்ட வந்து இதனுடைய தாக்கத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு சொன்னா அது உங்களுக்கு ஒரு மறைமுகமான வந்து ஒரு வருமானத்தை அவங்க எடுக்கிறாங்கல்ல. இவங்க செய்ய போறது ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு, ஆனால் மறைமுகமாக அவங்க எப்படி மக்களுடைய அந்த ஒரு பொருளை வந்து அவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க ஒரு விளம்பரத்தின் மூலம், அதன் மூலம் அந்த வருமானத்தை அவங்க எப்படி வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்ப இவர்கள் மூலம் வந்து அந்த எடுக்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த காட்சிகள் வந்து சமூக ஊடகங்களை பகிரும் பொழுது அது மக்களுக்கு சரியான விதத்தில் பயன் தரக்கூடியது, மக்களுக்கு இது ஒரு பயனற்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க அதை வந்து பார்க்கறது கிடையாது. நமக்கு வந்து ஏதோ ஒரு ப்ரோமோட் கிடைக்குது, நமக்கு ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்குது, ஒரு பேர் கிடைக்குது, புகழ் கிடைக்குது அப்படின்னு தான் பாக்குறாங்களே தவிர இது இந்த சமூகத்துக்கும் இந்த மக்களுக்கும் அது எந்த விதத்தில வந்து ஒரு பயன் தரக்கூடியதா இருக்கும், இதனால அவங்களுக்கு எந்த விதத்திலாவது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளோ இல்ல தேவையில்லாத சிக்கல்களோ வராமல் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பாக்குறது கிடையாது. அப்ப இதெல்லாம் யாரு பின்னாடி இருக்கிறா? சில கார்பரேட் நிறுவனங்கள், சில முறைகேடான ஒரு சில வணிக வியாபாரிகள், அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வணிகத்துடைய வழியை வைத்து இந்த மக்களை பலிகடாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு வந்து இது போன்ற மனிதர்களை வந்து அவங்க பயன்படுத்தி இருக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம எச்சரிக்கை நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்ல, பொதுவா வந்து இப்ப கேவி பாலாங்கிற ஒரு பர்சனை வச்சு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பொதுவா சொல்ல வரேன், இந்த சமூக ஊடகங்கள் வந்து ஒரு மனிதரை வந்து அந்த சொசைட்டிக்குள்ள அவரை வந்து ஒரு அவரை நல்லவரா அப்படிங்கிற விட்டாலும் அவரை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணி விட்டு தூக்கி விட்டுறாங்க. அதே மாதிரி வந்து அவரை வந்து ஒரு மோசமானவர் அப்படி சித்தரிக்கிறனா கூட வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களை வந்து ரொம்ப வந்து வெளிப்படுத்துது. இப்ப இது மூலம் வந்து இந்த சமூக செயல்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் மக்கள் மத்தியில வந்து ஒரு பிரபலமா நல்ல ஒரு செயல்பாட்டுல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு வந்து நல்ல ஒரு நன்மதிப்பு இருக்குது, பல விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதோடைய பார்த்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, சுற்றி இருக்கக்கூடியவர்களா, அப்ப பரவாயில்லடா இவர் தனக்கு இல்லாம வந்து இந்த சமூகத்துக்காகவே வந்து ஒரு முழுமையை அர்ப்பணிச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற பார்வையில பல பேர் வந்து பல விதத்திலும் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, ஒரு பொருளாதார நிதி பங்களிப்பு செய்யறாங்க.
ம்.
அப்ப அந்த நிதி பங்களிப்பு இவர்கிட்ட கொடுக்கும் பட்சத்துல இது சரியான வந்து ஒரு அந்த மக்களுக்கு போய் சேரும், ஒரு கல்விக்கோ ஒரு மருத்துவத்துக்கோ இல்லை அந்த மக்களுடைய அத்தியாவசிய முக்கியமான தேவைகளுக்கோ போய் சேரும் அப்படிங்கிற விதத்துல இந்த மனிதருக்கு அவங்க கொடுப்பாங்க. ஆனா இந்த மனிதருக்கு பின்னால் ஒரு ஒரு எப்படின்னா அவருடைய மறுபக்கம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. அப்ப அவருடைய மறுபக்கத்தை பார்த்தா ஒரு மோசமான ஒரு நடத்தையா இருக்குது.
ம்.
எப்படின்னு சொன்னா, இந்த சாமானிய பிள்ளைகள், இந்த ஏழை எளிய பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த ஏழை பிள்ளைகள், ஏழை இந்த பெண்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய வறுமையை வந்து அவங்களுடைய தேவைகளை வந்து அவங்க பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய சிறு சிறு தேவைகளை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற விதத்துல கொடுத்து அவங்கள வந்து ஒரு பலவிதமான ஒரு எப்படின்னு சொன்னாலும் ஒரு பாலியல் ரீதியாவே வந்து அந்த பல பெண்களையும் பல பிள்ளைகளையும் வந்து அவங்க வந்து முறைகேடா பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த மனிதர் வந்து அந்த சொசைட்டில பார்த்தோம்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதரா ஒரு மகானா தான் பார்க்கப்படுறாங்களே தவிர ஆனா அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மோசமான நடத்தை அவர் மூலம் வந்து இந்த பிள்ளைகள் பல விதத்திலும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க, பல பெண்கள் பல விதத்திலும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அது இங்க தெரிய மாட்டேங்குது. அப்ப அதுக்கு காரணம் என்ன? இந்த ஊடகங்கள் வந்து இந்த மனிதரை ஆக ஓக அப்படின்னு சொல்லிக்கிட்டு புகழ்ந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல அவர் தூக்கி வச்சுட்டீங்க, பல விருதுகளை வாங்கிட்டாங்க. அப்ப இந்த சமூகத்துல அவர் மிகப்பெரிய ஒரு மாமனிதரா பாக்குறாங்க, ஒரு புனிதரா பார்க்கப்படுறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய சீரழிவுக்கும் பேரழிவுக்கும் காரணமா இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதரை வந்து இந்த சமூகத்துல வெளிப்படுத்தும் பொழுது அவருடைய செயல் என்ன, அவருடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவா வந்து நம்ம வந்து வெளிப்படுத்த வேண்டியது இருக்குது. ஏனதானம் வந்து ஒரு சில மனிதர்களை வந்து இந்த சமூகத்தினுடைய பிரதிபலிப்பா வந்து ப்ரோமோட் பண்ணி விட்டு அவங்கள வந்து அப்படியே இந்த சமூகத்துல அடையாளப்படுத்தி விட்டு அவங்க மூலம் எவ்வளவோ இந்த மாதிரி வந்து தலைமுறைகள்லாம் வந்து கல்லூரி பிள்ளைகள், பள்ளி மாணவ மாணவர்கள்லாம் வந்து இந்த சாமானிய இந்த பெண்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல சில அவங்களுடைய தேவைகளுக்காக அங்கே போய் வீழ்ந்து பல விதத்திலும் பலியாகி கொண்டிருக்கிறாங்க, பலிகடாகிட்டு இருக்காங்க. அப்ப இது என்ன சொல்ல முடியும்? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு இருந்து கூட பல பெரு நிறுவனங்கள் இந்த மனிதர் இப்படிதான் தெரிஞ்சிருந்து கூட அதை கண்டுக்கிறது கிடையாது. அவருடைய அந்த புகழ், அவருடைய புகழ், அவருடைய பேரை வச்சுக்கிட்டு இவங்களுடைய அந்த தொழிலையோ இவங்களுடைய நிறுவன நிகழ்வுகளையோ அவர்களை வைத்து இவர்கள் வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு அந்த நிகழ்ச்சி மூலம் இவர்கள் அடையாளப்படுத்துறதுக்கு அப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் தானே?
நிச்சயமா நிச்சயமா.
இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கல்லவா? அப்ப இது போன்ற சம்பவங்களை வந்து நம்ம தடுக்கப்பட வேண்டும். சமூகத்துல ஆங்காங்க அவங்க வந்து சமூக செயல்பாட்டு, சமூக ஆர்வலரு நாங்க செய்கிறோம் அப்படிங்கிற பேருல வந்து இந்த மக்களை எந்தெந்த விதத்துல சுரண்ட முடியும், எந்தெந்த விதத்துல ஏமாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு முறைகேடுகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. நியாயமான செயல்பாடுகளையோ நியாயமான அந்த மக்களுடைய சேவைகளையோ தான் நாம வந்து இந்த மக்களுக்கும் நம்ம வெளிப்படுத்தணும். அது போன்ற செய்யக்கூடிய அந்த மனிதர்களை வந்து நாம வந்து இந்த மக்களுக்கு வந்து நம்ம வந்து அடையாளப்படுத்தணும். அதை வந்து ஊடக பொறுப்பு இருக்குது. அந்த ஊடகம் வந்து சரியான மனிதர்களையும் சரியான அந்த செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தும் பட்சத்துல இது போன்ற அந்த முறைகேடான ஒரு செயல்பாடுகளையோ இந்த முறைகேடான அந்த மனிதர்களையோ நாம வந்து வெளியே தலையெடுக்க விடாமல் தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும்.
நிச்சயமாக தற்காலத்துல சமூக செயற்பாட்டாளர்கள், தொண்டாளர்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்களுடைய முகத்திரையெல்லாம் மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.